ஆ ஏதோ ஒண்ணுத்துக்காக ஆரம்பிச்சேன். ஆ சம்பாதிக்கணும், சம்பாதிக்கணும். சம்பாதிக்கும்போது யார் அது ஹார்ட்ட பறக்க விடுறது? நன்றிகள் பல, நன்றிகள் பல. ஆ சம்பாதிக்கணும் தோழர், சம்பாதிக்கணும். அப்பதான் வந்து அதுல வெற்றி அடைஞ்சதா அ அர்த்தம்.
விக்கிமா உடம்ப பார்த்துக்கோ, கவனமாயிரு. நான்
சஞ்சய், பாக்கியம் அம்மா நான் சந்தோஷப்பட்டேன் அம்மா. அப்பாவை பார்க்க போறேன். சந்தோஷப்பட்டேன். கடைசியில யாரோ ஒருவர் என்ன சப் காப்பாத்தி விட்டார் பாக்கியம் அம்மா. அவ்வளவுதான்.
லூசு புள்ள, லூசு புள்ள.
பார்த்து பொறுமையா போங்க, பொறுமையா போங்க.
இதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டான். அப்பா அம்மா கிட்ட போறேன்னு யாரோ ஒருத்தர் போய் காப்பாத்திட்டாங்க.
தோழர் நான் பறக்க விட்டேன். நீங்க தான் பறக்க விட்டீங்களா? சூப்பர் தோழர், சூப்பர் தோழர்.
சரி, ரெஸ்ட் எடுங்க.
தமிழ் அறிவு சஞ்சய் உன்னோட கவிதை மிஸ் you. எழில் பயணம் மா போதுமா, போய் படுங்க போங்க, நாளைக்கு போட்டுக்கோங்க. லைவ் டைம் ஆச்சு பாருங்க.
ஆ, நான் சொன்னேன், அங்கே வந்துருச்சு வார்த்தை.
நாங்க ஐம்பது வராம நாங்க போக மாட்டோம். என்ன போவே முடியாது. ஐம்பது போடுங்க. எல்லா போனையும் எழுப்புங்க, எல்லாரையும் அட்டிங்க. எங்க நம்ம வைரம், எங்க வைரம் வந்தாங்களா? வைரம் இப்படி அனுப்பிவிட வேண்டியதானப்பா. வைரம் சரின்னு சொல்லலாம் சொன்னா, சரின்னு சொல்லலாம் ஒரு வார்த்தை சொன்னா வந்துருவாங்க. ஆ தமிழருவி நீங்கள் பேசுங்கள் மகளே. ஆ பேசிட்டு இருக்கோம், பேசுறோம், பேசதானே வந்திருக்கோம், பேசுறோம். சொல்லுங்க, நீங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் நாங்க பேசுவோம். சரியா? நாளைக்கும் லைவ் வருவோம். இப்ப லைவ்ல இருக்கவங்களுக்குலாம் கேக்குதா? நாளைக்கு நான் லைவ்ல வருவேன், நான் தான் வருவேன். ஆ காதலுக்கு அளவில்லை போயிட்டு வந்துட்டாங்க. தமிழருவி சாப்பிட்டீங்களா? விக்கி கேக்குறாங்க. தமிழருவி சகோ உங்களை தான் கேக்குறாங்க, சாப்பிட்டீங்களா நீங்க? காதலுக்கு அளவில்லை ஆன்ட்டி சொல்லுங்க. தூங்கலையா? தூங்க போகணுங்க, தூங்க போகணும். உங்களெல்லாம் பா பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி, அதனால எங்களுக்கு தூக்கம் வரல. விக்கி குமார் அண்ணா சாப்பிட்டீங்களா? அப்பா சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டீங்களா? வெஜ் ரைஸ் சாப்பிட்டீங்களா? இல்லைன்னா தோசை சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மீன் குழம்பு நாளைக்கு காலைல சூடு பண்ணிடுங்க. வரும்போது நான் சூடு பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். ஆ, குமார் அண்ணா சாப்பிட்டீங்களா? தமிழருவி சஞ்சய் நான் இருக்கேன் அப்பா, கவலைப்பட வேண்டாம். அவ்வளவுதான். ஒரு அப்பா இல்லைன்னா இன்னொரு அப்பா இருக்காங்க, அவ்வளவுதான். தோழர் அன்பு காட்ட வேண்டிய உறவுகள் அன்பு காட்டுவதில்லை. முகமறியா நட்புகள் அன்பை வழி வாரி வழங்குகிறார்கள். தோழர் அவ்வளவுதான் தோழர்.
லில்லி சிஸ்டர் மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சிமா, ரொம்ப அருமையான.
எங்க ஆ ஆ லில்லி சகோ அவ்வளவுதான் தோழர். நம்ம அதுதான் நான் சொல்றேனே, உறவுகள் கூட பிறந்து ரத்த சம்பந்தப்பட்டதுதான் உறவுன்னு நம்ம நினைச்சாதான் அது தப்பு. நம்ம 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 மேல அன்பு, இந்த விக்கியே ஒரு உதாரணம். ஆஹ் உங்களை நான் அண்ணின்னு கூப்பிடலாமான்னு கேட்டாங்க. கூப்பிடு விக்கின்னு சொன்னேன். இன்ன வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அது கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு அவ்வளோ ஒரு அன்பு, அவ்வளோ ஒரு அன்பு. எங்க போனாலும் யாருக்கிட்ட இருந்து கால் வருதோ இல்லையோ, விக்கி கிட்ட இருந்து எனக்கு வந்துடும்.
யூடியூப்பை பொறுத்தளவு அன்புள்ளம் கொண்ட உறவுகள் அதிகமாகவே இருக்காங்க.
ஆ ராதாயா பாக்கியம் என் பெண்ணுக்கு என்ன சாப்பாடுங்க?
ரொம்பவே மகிழ்ச்சி.
என்ன எனக்கு என்ன சாப்பாடு போட்டீங்கன்னு கேக்குறாங்க ஐயா ராதாயா.
தோசை தோசை தோசை.
ஐயா எனக்கு பிடிச்ச தோசை, கார சட்னி, பொடி ஐயா. ஆ காதலுக்கு அளவில்லை. ஏங்க நீங்க யாருன்னு சொல் சொல்லலையே. என்னங்க விடிய விடிய கதை கேட்டுட்டு இப்படி சொல்றீங்க? நான் புன்னகைங்க பின் பண்ணியிருக்கேன் பாருங்க. நான் புன்னகை பயணம் சேனல் லதா என்னோட பேரு. இவங்க என்னோட அக்கா.
என்னுடைய தங்கை.
ஆ எழில் பயணம் ஐம்பது லைக் வராதுமா. நாங்க வர வரைக்கும் விட மாட்டோங்க. சஞ்சய் கண்களை இமைக்க மறந்து இதயம் துடிக்க கவிதை போட்டிருக்காங்க.
ஆமா தம்பி, கவிதை சுருக்கு, உடம்பு முடியாதோட.
கண்கள் இமைக்க மறந்து இதயம் துடிக்க மறந்தருணம் மரணம் அம்மா.
சஞ்சய் சஞ்சய் குட்டி, கவிதையை சுருக்கு, ஒரு வரியில கவிதை போடு, இல்லைன்னா ரெஸ்ட் எடு.
எழில் பயணம் வேற லைவுக்கு தான் வரும். நீங்க போய் படுங்க. ஓ இந்த டைம்லயா?
ஓகே ஓகே.
இந்த டைம்ல வேற லைவுக்கு தான் வருமா? ஓகே. விக்கி பாக்கியா அக்கா ஹார்ட் குடுத்துருக்காங்க. எழில் பயணம் நான் இட்லி மீன் குழம்பு சாப்பிட்டேன்மா. Okay super super. Tamilaruvi பா சட்னிலாம் வச்சிருக்கேன். கார சட்னி துவையெல்லாம் ஃப்ரிட்ஜில் பா அரிசி கொடுங்கப்பா, காலையில வடிச்சு கொடுத்துருவாங்க சாப்பாடு. தமிழருவி பாக்கியம் அம்மா உனக்கு அம்மா தான் கவலைப்படக்கூடாது மகனே. பாக்கியம் அம்மா உங்களுக்கு அம்மா தான் கவலை. அதுதான் மற்றவங்கள அம்மான்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்மளுக்கு அந்த இது பிரச்சனை இருக்காது. விக்கி லில்லி சகோ சூப்பர். ராதாயா குமார் எல்லாரையும் விரட்டுறாரு. ஆ ராதாயாவுக்கு தூக்கமே வராது நைட்டு ஃபுல்லா. விடிய விடிய லைவ் போட்டாலும் ஐயா உட்காந்து பார்ப்பாங்க. நீங்க ஏன் விரட்டுறீங்க சொல்லுங்க? தோழர் தோசை சாப்பிட்டாங்க ராதா சாரு. விக்கி லில்லி சகோ என்ன சாப்பிட்டீங்க?
ஓ, ஹைலைட் பண்ணிருக்கா?
ஆ
ஹைலைட் பண்ணிருக்கியா?
பண்ணவாக்கா?
ஒன்று பண்ணி விடுங்க. நல்லதா பேசு.
ம்.